உன் தேவையும் உன் விருப்பமும் எதை நோக்கி இருக்கின்றதோ அதை இனி நான் சுலபமாக உன்னை தேடி வரவழைத்து விடுவேன். இத்தனை நாள் நிறைவேறாமல் போன அந்த ஆசைகள், கனவுகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறுவதை பார்த்து நீ மிகவும் பூரிப்படைய போகின்றாய். உன் மனம் விரும்பிய விஷயங்கள் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் உனக்குள் இருந்தது. ஆனால் இப்பொழுது உன் கரத்தில் கிடைக்கப் பெற்று முழு மகிழ்ச்சியை நீ பெறக்கூடிய காலம் கூடி வந்து விட்டது. இந்த நற்செய்தியோடு உன்னை இப்பொழுது நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். அனைத்துமே உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனிதன் தன் வாழ்க்கையில் அதிகமாக சோர்வடைவதற்கான காரணமே அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆசை. மனிதர்கள் மாற வேண்டும், எதிர்காலம் நாம் திட்டப்படி நடக்க வேண்டும், சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த விருப்பங்கள் நம் மனதை எப்பொழுதுமே பதட்டத்தில் வைத்திருக்கிறது. ஆனால் வாழ்க்கை மெதுவாக கருணையோடு ஒரு உண்மையை கற்றுக் கொடுக்கிறது. அனைத்தும் உன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று. உன் கட்டுப்பாட்டில் இருப்பவை மிக குறைவு. உன் எண்ணங்கள், உன் முயற்சி, உன் நேர்மை, உன் அணுகுமுறை இவை மட்டும்தான் உண்மையில் உன் கையில் இருக்கிறது. ஆனால் பலர் தங்கள் கையில் இல்லாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்து தங்கள் சக்தியை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ ஒருவரை மாற்ற முயற்சி செய்தால் அதனால் உனக்கு வலி மட்டும்தான் ஏற்படும். ஏனென்றால் மாற்றம் வெளியில் இருந்து வராது, உள்ளிருந்துதான் வர வேண்டும். மற்றவர்களை மாற்ற முயற்சி செய்வதை விட நீ உன்னை சீர்படுத்தி கொண்டால் வாழ்க்கை தானாகவே சமநிலைக்கு வரும். பல நேரங்களில் நீ திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் அது தோல்வியாகி விடாது, அது திசையின் மாற்றம். நீ பார்க்காத ஒரு பாதையை வாழ்க்கை உனக்கு காட்ட முயற்சி செய்கிறது. அந்த பாதை ஆரம்பத்தில் குழப்பமாக தோன்றலாம், ஆனால் அந்த வழிதான் உனக்கு சரியான வழியாகவும் இருக்கும். கட்டுப்பாட்டை விட்டுவிடுவது என்றால் பொறுப்பை விட்டுவிடுவது என்று அல்ல. அது உன் பொறுப்பை செய்துவிட்டு முடிவை இறைவனிடம் ஒப்படைப்பது. இந்த ஒப்படைப்பு தான் மன நிம்மதியின் தொடக்கம். நீ உன் பங்கினை நேர்மையாக செய்தால் மீதியை வாழ்க்கை தானாக பார்த்து கொள்ளும். எதிர்காலத்தை முழுவதும் திட்டமிட்ட முயற்சி செய்வது மனிதனின் இயல்பு. ஆனால் எதிர்காலம் திட்டங்களால் மட்டுமே உருவாகுவதில்லை. அது அனுபவங்களாலும் திருப்பங்களாலும் சில சமயங்களில் எதிர்பாராத மாற்றங்களாலும் உருவாகிறது. அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் வாழ்க்கை லேசாகும். நீ அனைத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்வதை நிறுத்தும் நாளே பயம் குறைய தொடங்கும். ஏனென்றால் பயம் பெரும்பாலும் என்ன ஆகும் என்ற கேள்வியில் இருந்துதான் பிறக்கிறது. ஆனால் எது நடந்தாலும் நான் சமாளிப்பேன் என்று நீ நம்பத் தொடங்கினால் பயம் தன் வலிமையை இழக்கும்.
இறைவன் நம்மிடம் இதை சொல்கிறார் என்று மனதில் வை. நீ உன் பங்கினை செய், மீதியை என்னிடம் ஒப்படைத்து விடு. இந்த நம்பிக்கையுடன் வாழ்பவன்தான் வாழ்க்கையில் அமைதியை அனுபவிக்கிறான். எல்லாவற்றையும் தானே சுமக்க முயன்றவன்தான் சீக்கிரம் சோர்ந்தும் போகிறான். சில கதவுகள் நீ எவ்வளவு முயன்றாலும் திறப்பதில்லை. அது உன் பிரச்சனை அல்ல, அது உன் பாதுகாப்பு. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையிலிருந்து விலகுகிறது உன் வாழ்க்கையை காலியாகுவதற்காக அல்ல, உனக்கானதை வரவேற்க இடம் செய்வதற்காக. நீ கட்டுப்பாட்டை விட்டுவிடும் பொழுது வாழ்க்கை உன்னை வழிநடத்த தொடங்கும். நீ எதிர்க்காமல் நம்பிக்கையோடு நடந்தால் வாழ்க்கை உனக்கு தேவையான இடத்திற்கு கொண்டு செல்லும். இந்த நம்பிக்கைதான் உண்மையான சுதந்திரம். அனைத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி செய்யாதே, உன் பங்கினை செய், மீதியை விடு. அமைதி அப்பொழுது தானாக வரும் என்கின்ற மிகப்பெரிய உண்மையை புரிந்து கொண்டு மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு உன் செயல்கள் அனைத்தும் இருக்குமேயானால் அது வெற்றிக்கு இனி வழிவகுக்கும். நற்செய்தியோடு, இனிப்பான செய்தியோடு இன்று நான் உன்னை வந்து நேரில் சந்திப்பேன். உன்னை மகிழ்வடைய செய்வேன். நல்லது நடக்கும்.